ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாள் வீடியோ போட முடியல, வீட்டில் ஒர்க் இருந்துச்சு. ஆனால் நான் டயட்டு ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன். இன்றைக்கான டயட் பார்க்கலாமா? காலையில் எழுந்திரிச்சதும் எம்டி ஸ்டொமக்கில் வெந்தய தண்ணி குடிச்சிட்டு வெள்ளை பூசணி ஜூஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சக்கரவள்ளி கிழங்கு வந்து பாயில் பண்ணி ஸ்வீட் பொட்டேட்டோ எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்லலாம், சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லலாம். நான் எங்கள் சைடில் சக்கரவள்ளி கிழங்குன்னு தான் சொல்லுவோம். அதை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து கருப்பு சுண்டலும் வெள்ளை சுண்டலும் இருந்துச்சு. அதை வந்து பாயில் பண்ணி தாளித்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இதுவே வயிறு ஃபுல்லாக இருந்துச்சு. இனி வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து பப்பாளி பழமும் தர்பூசணியும் அது கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டிலேயும் எடுத்துக்கிட்டேன். இதுவே வயிறு ஃபுல்லாகவே இருந்துச்சு இன்னைக்கு காலையிலேருந்து. அதனால் வந்து நான் கொஞ்சம் ஜீரா வாட்டர் குடித்தேன். குடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நடந்தேன். நடந்ததுக்கப்புறம் டின்னருக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும்போது நிலக்கடலை வச்சு பார்லி அரிசியும் கருப்பு கவுனி அரிசியும் வச்சு ஒரு கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணேன். செம்மையாக இருந்துச்சு. நாளைக்கு அந்த டயட் பார்க்கலாம்.